ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் அவரைக்காய் வச்சு பாட்டி காலத்து முறையில் எப்படி வந்து இதை பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு நான் அவரைக்காய் வந்து வெட்டி எடுத்து க்ளீன் பண்ணி வெட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. இது கூட வந்து இப்போ மஞ்சள் தூள் வந்து சிறிது சேர்த்துக்கிறேங்க. குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம வீட்டில் தயாரித்தது, காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து சுவைக்கு ஏற்ப சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் சிறிது விளக்கெண்ணெய் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கைகளாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. எல்லா இடத்துலையும் இந்த மசாலா படும்படி. எண்ணெய் இருக்கிறனால நம்ம எல்லா இடத்துலையும் அந்த மசாலாவை வந்து பிடிச்சிக்குங்க. இது மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கலாங்க கைகளாலேயே. பெசரி விட்டுட்டு இப்போ நம்ம தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு இரநூறு மில்லி அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துறேங்க நான். இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதித்து வெந்து வர அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நம்ம மூடி வச்சிடலாங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா கொதித்து வந்த முன்னாடி நம்ம இடையில ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. கலந்துவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து திருப்பி கொதிக்க விட்டுக்கலாங்க. இந்த அவரைக்காயை வெந்த அவரைக்காயை நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இந்த தட்டிலேயே வந்து நம்ம அந்த அவரைக்காயை வந்து கொட்டிக்கலாங்க. கொட்டிட்டு திரும்ப அந்த வடக்கல்லவே நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் சாரோடு நம்மளுக்கு நல்லா வெந்து அந்த பச்சை கலர் பாருங்கள், நல்லா ஒரு மணத்தோடையும் கலரும் மாறாமல் நம்மளுக்கு அப்படியே இருக்குங்க. இது போல் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க காய் சாப்பிட்றதுக்கு. நம்ம சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாங்க இது போல் செய்கிறப்ப. காய் பாருங்கள், நம்மளுக்கு நாலு நிமிஷத்துலேயே நல்லா பூ போல் வெந்து கிடச்சிருக்குங்க. இது போல் வேக வச்சு நம்ம எல்லாத்தையும் போட்டு வேக வச்சு எடுத்து தாளிச்சு செய்கிறப்ப அதோட மணமும் அந்த அரோமா வந்து அந்த அவரைக்காயோட மணம் வந்து கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே இருக்குங்க. இப்போது அடுப்பத்தை வச்சு வானொலி அடுப்பில் வச்சுட்டு நம்ம வானொலி காஞ்சது தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெரிய ஸ்பூனில் ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேங்க நான். இப்போது எண்ணெய் நம்மளுக்கு நல்லா காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பு சேர்த்திக்கலாங்க. இது ரெண்டும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போது நல்லா கடுகு வெடித்து நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க பச்சைக்கடலை பருப்பு. இப்போ வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பொன்னிறமாக வதக்கிக்கலாங்க.
இப்போ நம்மளுக்கு பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த வேக வச்சு வச்சுக்கிற காய் வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கலந்துவிட்டு நல்லா நம்மளுக்கு கொதி பிடிச்சி வரட்டுங்க. நம்ம ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து மீடியம் சைஸ்லேயே தீய வச்சுட்டு இதை வந்து நம்ம மூடி வச்சுக்கலாங்க. பாருங்கள், நம்ம ஒரு நிமிஷம் இருந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இதை நம்மளுக்கு நல்லா இருந்தால் வெங்காயத்தோட தாளித்த மணமெல்லாம் அதில் பிடிச்சி நம்மளுக்கு மீடியம் சைஸ்லேயே தீ வச்சதுனால கொஞ்சம் சாரோடவே வந்து இந்த காய் வந்து இருக்குங்க. இப்போ இது தேங்காய் துருவல் வந்து நான் வந்து ஒரு அரை மூடிக்கு தேங்காய் வந்து துருவி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க நம்ம. இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாட்டு பிடிச்சிருந்துச்சின்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பாட்டி காலத்துலலாம் எங்கள் பாட்டியெல்லாம் எங்களுக்கு இது போல் தான் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா நம்ம இந்த தேங்காய் துருவல் வந்து கூட கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் வந்து ரொம்ப சாராக இல்லாமல் கொஞ்சம் இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த ஜூஸியாக வந்து இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதாவது கீழே தண்ணி மாதிரியே இருக்காதுங்க. ஜூஸியான ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த காய் வந்து இருக்குங்க. நம்ம சாதத்தோடையும் தனியாகவும் இது போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க அது. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை தூவி இறக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு பாட்டி காலத்து பாரம்பரிய முறையில் அவரைக்காய் பொரியல் வந்து ரொம்ப சுவையாக மணமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.